வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். வெளிநாட்டு ஒரு பார்வை. அன்பான தமிழ் சொந்தங்களே, சவுதி அரேபியாவிலிருந்து சவுதி அரேபியாவில் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறது. என்ன இலக்கு என்றால் இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி முப்பது தான் இவர்களின் இலக்கு. சவுதி அரேபியாவில் எண்ணெய் வளங்கள் மிக சிறப்பாக உள்ளன. அதே போல இங்கு நிறைய பாலைவனங்கள் தான். வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வந்து இங்கே வந்து தோட்டங்கள் நிறைய பயிரிடப்படுகின்றன. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே அனைத்து காய்கறிகளுமே கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இது போன்ற காய்கறிகள், பச்சை காய்கறிகள் அனைத்துமே இங்கே பயிரிடப்படுகின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மக்கா மதினா இருக்கின்றது. இங்கே மக்கா மதினாவை தவிர டூரிஸ்ட் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை. அப்போதுதான் இந்த நாட்டு இளவரசர் சிந்திக்கிறார், கண்டிப்பாக நம் நாட்டை நோக்கி அனைத்து நாடுகளும் வந்து பயணிக்க வேண்டும். அதே போல் இங்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் நூறு கிலோமீட்டர் சாலை ஒன்று உருவாக்குகிறார். நூறு கிலோமீட்டர் சாலைனா ஸ்ட்ரைட்டுங்க, நேராக ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ரோடை வந்து உருவாக்குறார். அதில் வந்து அனைத்துமே இருக்குது. உலக நாடே திரும்பி பார்க்கும் வகையில் அனைத்துமே இருக்குது அங்கே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு இந்த நாட்டு பணத்திலே வந்து அச்சடிக்கப்பட்டு விளம்பரம் செய்யப்பட்டன, ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுல சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்களிலும் வேர்ல்டு கப்பு நட நடத்துவதற்கான எல்லாமே நடந்து கொண்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறேன், எங்கள் ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து வேர்ல்டு கப்பு நடக்க போகுது. கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு இது போன்ற விளையாட்டுகள் வேர்ல்டு கப்பு உலக அளவில் வந்து எல்லாமே விளையாடுறதுக்கான எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது விளையாடுறதுக்கு முன்னே ரோடு எல்லாமே சரி பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்து ரோடுமே சீரமைக்கப்படுகிறது. இந்த நாட்டில் இன்னும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளில் அனைத்து நாடுகளிலிருந்தும் வந்து இங்கு சுற்றுலா நோக்குவதற்கான அனைத்து செயல்பாடுகளும் இங்கு.